அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் தொடர்ந்து மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். சண்டே வெனஸ்டே மட்டும் இல்லை, டெய்லியுமே கொடுக்க தான் செய்கிறோம் நாம அப்பப்போ மார்க்கெட்டோட நிலவரங்களை. ஸோ இந்த இந்த வாரம் வந்து அருள்ராஜன் வந்து ஃபோன் லைன்ல இருக்காரு. போன வாரம் ஃபுல்லாக மார்க்கெட் எப்படி போயிருக்கு, வரும் வாரம் வந்து எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்றதெல்லாம் பேசலாம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் கொடுக்கறது இல்லை செபி ரூல்ஸ் பிரகாரம். நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. ஓகே, அருள்ராஜன் சார் கிட்ட கேட்கலாம் மார்க்கெட் எல்லாம் எப்படி போயிருக்குன்னு. சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், மார்க்கெட் வந்து இந்த வாரத்துல அப்படியே சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் அந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ ஃப்ரைடேவும் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ்ல தான் அப்படியே முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த இருபத்தாறு டச் பண்ணாம இப்படியே தான் வந்து சுத்திக்கிட்டே இருக்கு. இப்போ இது வந்து நம்ம வந்து எல்லாரும் இப்போ வித்துக்கிட்டு இருக்காங்களா, இல்ல வந்து இன்னும் நம்ம இன் அந்த அமெரிக்காவோட தாக்கம் ஏதாவது இருக்கா, எப்படி சார்?
மார்க்கெட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கேப் டவுன் நம்ம சொல்லுவோம். பெரிய அளவுல ஒரு இறக்கத்துல துவங்கி அதன் பிறகு அந்த இறக்கத்திலிருந்து மீண்டு எழுந்து இறக்கத்தினுடைய பெரும்பான்மையான புள்ளிகளை மீட்டெடுத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது இன்னைக்கு நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட நூத்தி முப்பது நூத்தி முப்பத்தஞ்சு புள்ளிகள் கீழே இறங்கி அதன் பிறகு முடியும் போது ஒரு பதினேழு புள்ளிகள் குறைவா முடிஞ்சிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதனால இது ஒரு ஸ்மார்ட் ரெக்கவரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரம் நிஃப்டியினுடைய உச்சத்திலிருந்து அப்படின்னு பார்க்கும்போது அது கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பத்தி நா எழுநூத்தி ஐம்பது புள்ளிகள் கிட்ட விழுந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ அந்த இருபத்தி ஆறாயிரம் அப்படின்னு கிட்ட அது போயிட்டு கீழே இது வரைக்கும் வந்தது அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டுன்ற ஒரு லோ உடனே தொட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருந்தோம், இருபத்தி அஞ்சாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது நானூறு இந்த ஏரியா வந்து முக்கியமான ஒரு ஆதரவு நிலையாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அதே மாதிரி அந்த இடத்துக்கு வந்துட்டு திரும்ப என்ன ஆயிடுச்சு, ரீபவுண்ட் ஆகி இப்போ இருபத்தஞ்சாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல க்ளோஸ் ஆயிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக இப்ப கடந்த ஒரு வாரமாக, ஒரு வாரம் இல்ல ஒன்றரை வாரம் கூட சொல்லலாம், இந்த இறக்கம் ஆரம்பித்த நாள் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது நவம்பர் ஏழாம் தேதி, ஏற்கனவே இருபத்தி ஒன்பதாம் தேதி அக்டோபர்ல இருந்து இப்ப ஏழாம் தேதி நவம்பர் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த ஒரு பத்து நாள்னு வச்சுக்கலாம். பத்து நாளுக்குள்ள கிட்டத்தட்ட அது வந்து எழுநூத்தி ஐம்பது புள்ளிகள் கிட்ட வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த வீழ்ச்சி அப்படின்றது தற்போது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்றதும் இங்கிருந்து அது கொஞ்சம் ரீபவுண்ட் ஆகலாம்.
நிஃப்டி வந்து இப்போ இருபத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு தொட்ட பிறகு இப்போ ஏறி இருக்கு. இது எதை நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி முப்பதுல இருந்து இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எல்லையை நோக்கி நகரலாம். அப்ப இருக்கிற புள்ளியிலிருந்து கிட்டத்தட்ட இன்னொரு இருநூறு புள்ளியிலிருந்து இருநூத்தி ஐம்பது புள்ளிகள் வரை கூட உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அங்க வந்து ஒரு வலிமையான தடுப்பு இருக்குதுன்றதை நம்ம பார்த்துக்கணும். ஏன் இந்த மாதிரியான ஒரு வாலட்டாலிட்டி? இப்போ உச்சம் இருபத்தாறாயிரம் தொட்ட பிறகு கிட்டத்தட்ட போன பிறகு அதனால தொடர்ந்து வந்து ஒரு புதிய உச்சத்தை ஏற்படுத்த முடியவில்லை அப்படின்றதுக்கான காரணங்கள் செல்லிங் அப்படின்றது இப்ப வேகம் பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஏறக்குறைய அக்டோபர் மாசத்துடைய முடிவுக்கு அருகாமையில் அவங்க விற்பதை நிறுத்தி கொஞ்சம் வாங்குபவர்களாக மாறியிருந்தாங்க. ஆனா இப்ப நவம்பர்ல முழுக்க முழுக்க அவர்கள் விற்பவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த விற்பனை அப்படின்றது சந்தையில் வந்து ஒரு இறக்கத்தை கொடுத்திருப்பது மட்டுமல்லாமல் ஆஹ் வரக்கூடிய காலத்திலையுமே இந்த ஒருவேளை இறக்கம் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதோ, எஃப்ஐஸோட விற்பனை தொடர்ந்தால் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டையும் உருவாக்கியிருக்கு. ஆனாலும் கூட ஒட்டுமொத்தமான சந்தையினுடைய நிகழ்வாக தான் நம்ம இதை பார்க்கணும். உலக சந்தைகள் அப்படின்னு பார்க்கும்போது எஃப்ஐஸை வித்தாங்கன்றது எதனால வித்தாங்கன்னு ஒரு கேள்வி வரும்போது ஏறக்குறைய குளோபல் மார்க்கெட் சினாரியோவில் இருக்கக்கூடிய அன்சர்டன்டி, நிச்சயமற்ற தன்மை தான் ஒரு முக்கியமான காரணமா எடுக்க வேண்டியிருக்குது. அதனால அமெரிக்க சந்தையை எடுத்தீங்கன்னா Dow Jones, S and P five hundred, Nasdaq இது போன்ற எல்லா முக்கிய சந்தைகளுமே ஒரு கணிசமான அளவு வீழ்ச்சியை சந்திக்கிறதை பார்க்கிறோம் கடந்த ஒரு வாரத்துல. ஆனாலும் கூட இப்ப எல்லாமே வந்து விழுந்த பிறகு இப்ப ரெக்கவரி ஆகக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி நம்ம டெக்னிக்கலா பார்க்கிறோம். அந்த ரெக்கவரி ஹோல்ட் பண்ணுமா அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஏன் இந்த நிச்சயமற்ற தன்மை தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதுக்கான பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் ஆஹ் பொதுவா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான அந்த வர்த்தக பேச்சுவார்த்தை இன்னும் எந்த விதமான ஒரு முடிவும் எட்டப்படவில்லை அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு காரணமாக கூட நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி மற்ற விஷயங்கள் கியூ டூ ரிசல்ட்ஸ் அப்படின்றது அவ்வளோ இம்ப்ரெசிவா இல்லை அப்படின்றதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் ஃபெட் ஃபெட் ரிசர்வ் அவங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை, வட்டி விகிதத்தை குறைக்கிறதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை கூட முன்னாடி குறைப்பாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததா இப்போ குறைப்பதற்கான வாய்ப்பு குறைந்து கொண்டே போகிறதோ அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே சேர்ந்துதான் ஒட்டுமொத்தமாக மார்க்கெட்டை வந்து கொஞ்சம் வீக்கா வச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அதன் பிறகு இந்த வாரத்தின் அடிப்படையில் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கூட கிட்டத்தட்ட ஒரு வாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சந்தையினுடைய நகர்வு அப்படின்றது அதனுடைய போன வாரத்தையும் இந்த வாரத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு கணிசமான ஒரு வீழ்ச்சி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நிஃப்டி வந்து போன வாரம் முடியும் போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்ற எல்லையில அது முடிஞ்சிருந்தது. இப்ப எங்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்னு முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஒரு வாரத்தின் அடிப்படையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இறக்கம் அப்படின்றதுதான் நிகழ்ந்திருக்கு. க்ளோசிங் பேசிஸ்ல அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் என்ற அளவுக்கு அப்ராக்சிமேட்டா விழுந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அது வந்து இந்த ஒரு வாரத்தின் அடிப்படையில பார்க்கும்போது ஒரு இருநூறு புள்ளிகளுக்கான வீழ்ச்சி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு நிலைப்பாடு இன்னும் தொடருமா அப்படின்னா இப்போதைக்கு தொடர்றதுக்கு தொடராமல் ஒரு ரெக்கவரிக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். இப்போ வீக்கெண்ட் முடிஞ்சிருச்சு. மண்டே அன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது கொஞ்சம் சாலிடா ஓப்பன் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுலேயும் குறிப்பா முக்கியமான நிறுவனங்கள் பற்றியும் நிறைய இன்னைக்கு தகவல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது இன்னைக்கு சந்தையில அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டு ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு, பெரிய வீழ்ச்சி கீழே, அதன் பிறகு ரெக்கவரி அப்படின்னு பாக்குற ஒரு நேரத்துல இன்னைக்கு சில முக்கியமான நிறுவனங்கள்லையும் விலைகள் வந்து பெருமளவு பாதித்தது. குறிப்பா பாரதி ஏர்டெல் வந்து இன்னைக்கு நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் என்ற அளவுக்கு வீழ்ச்சி கண்டதை பார்க்கிறோம். இந்த சிங்கப்பூர் டெலி டெலிகம்யூனிகேஷன் இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட புள்ளி எட்டு சதவீதம் என்ற அளவுக்கு அவங்களுடைய பாரதி ஏர்டெல் பங்குகளை வச்சிருந்ததை இன்னைக்கு வித்திருக்கிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒன்று one one point two billion அப்படின்ற மதிப்புள்ள பங்குகள். அதே மாதிரி டெக் மஹேந்திரா, இண்டிகோ இவெல்லாம் கூட ஒரு ரெண்டு பர்சன்டேஜ்க்கு கிட்டத்தட்ட விழுந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். முக்கிய நிறுவனங்கள் எல்லாமே நானும் Reliance Industries, H C L Tech, Trent எல்லாமே இன்னைக்கு ஒரு மந்தமான நிலைமையில் தான் இருந்தது அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த மார்க்கெட்லயும் கொஞ்சம் கெய்னர் அப்படின்னு சொல்றதா இருந்தா S B I Life, Apollo Hospital, I C I C I Bank இதெல்லாம் ஓரளவுக்கு கெய்னாக தான் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மற்றபடி ஓவராலா மார்க்கெட் அப்படின்றது இந்த வாரம் முழுக்க வீக்னஸ்ல இருந்தாச்சு. இப்போ ஒரு ரெக்கவரி பாத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
Okay sir. So இப்போ இப்போ நீங்க வந்து இப்போ சில குறிப்பிட்ட ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து இறங்கியிருக்கு அப்படின்னீங்க. இப்போ செக்டார்ஸும் அந்த மாதிரி தான் இறங்கியிருக்கா இல்லை எப்படி இருக்கு சார்?
செக்டார்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அதுல கொஞ்சம் ஆஹ் கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா நிப்டி பேங்க் பெருசா அந்த அந்த இறக்கத்தெல்லாம் தாண்டி அது வந்து கொஞ்சம் வலிமை பெற்று மேல் நோக்கி திரும்பி இருக்கிறத பார்க்கிறோம். அடுத்த வாரம் மார்க்கெட்டு ஏறுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப எந்த ஒரு செக்டார் வந்து முன்னணியில நின்று சந்தையை உயர்த்தும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா வங்கித்துறை தான். வங்கித்துறை மிக வலிமையான ஒரு ஏற்றத்துல போயிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஆட்டோ செக்டார் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிச்சு, பெருமளவு வீழ்ச்சி அடைந்தது. கிட்டத்தட்ட இந்த கடந்த ஒரு பத்து நாளுக்குள்ள அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதனுடைய வீழ்ச்சியினுடைய அளவு அப்படின்னு ஒரு கணக்காக சொல்றதா இருந்தா இன்னையோட லோ சேர்த்துட்டு நம்ம சொல்றதா இருந்தா ஒரு நாலு நாலேகால் சதவீதம் இறக்கம் நிகழ்ந்தாச்சு. இப்ப என்ன பண்ணுது, அங்கிருந்து ஒரு ரீபவுண்ட் ஆயிருக்கு. ஏன்னா ஆஹ் ஒரு சில எதிர்மறையான செய்திகள் இருக்குதுன்றது உண்மைதான். இருந்தாலும் ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோ செக்டார் வந்து நல்ல சேல்ஸை கொடுத்துக்கிட்டு ஓரளவுக்கு வலிமையை காட்டிக்கிட்டு இருக்கிற செக்டார் தான் இன்னமும் இருக்கு. அதனால இறக்கங்களில் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேல்யூ பையிங் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஒரு வலிமையான வாங்குதல் இப்ப நடந்துட்டு இருக்கு. ஆட்டோ செக்டார் வந்து இப்போ பயண்டா இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதே மாதிரி ஐடி செக்டார் அப்படின்றது விழுந்து ஒரு பலமான இறக்கத்துல கிட்டத்தட்ட பத்து நாளா இறங்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு அது ஒரு ரெக்கவரி ஆகி நிக்குது. இப்போ நான் சொன்ன வங்கித்துறையாகட்டும் அது வந்து ஒரு வலிமையான ஏற்றத்துல இருக்கு. ஆட்டோமொபைல் செக்டார் இறக்கம் முடிஞ்சு மேல் நோக்கி திரும்ப ஆரம்பிச்சாச்சு. ஐடி துறை என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இறக்கத்தினுடைய இறக்கம் நல்லா வந்துட்டு ஒரு மார்ஜினல் அப் ஒரு ஏறக்கூடிய ஒரு ஆரம்ப கட்டத்துல பெரிய ஏற்றத்தை எதிர்பார்க்க முடியாது. ஆனா ஒரு புல்பேக் ரேலி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஒரு சின்ன ஏற்றம் வந்து வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. உலக சந்தைகளுடைய நிலவரம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். கடந்த ரெண்டு நாளா மெட்டல் செக்டர் வந்து பெரும் வீழ்ச்சி அடைந்தது. ரெண்டு நாளா தப தபன்னு விழுந்தாச்சு. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, அது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி நல்ல ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்தை இன்னைக்கு கொடுத்துருக்கு. ஒண்ணு புள்ளி நான்கு சதவீத ஏற்றம் அப்படின்னு சொல்லும்போது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை இன்னைக்கு மெட்டல் செக்டார் கொடுத்துருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். இதை தாண்டி மற்ற செக்டார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எஃப்எம்சிஜி செக்டார் அப்படின்றது இன்னும் வலிமை குன்றிதான் காணப்படுகிறது. அடுத்து ஃபார்மா செக்டார் அப்படின்னு எடுக்கும்போது அதுவும் இன்னைக்கு முடிகிற அடிப்படையில பார்க்கும்போது வலிமை குன்றி தான் முடிஞ்சிருக்கிறத பார்க்கிறோம். நான் ஃபார்மா மட்டும் கொஞ்சம் வாட்ச் பண்ணலாம். செலக்டட் கம்பெனிஸ் வந்து கொஞ்சம் ரீபவுண்ட் ஆக வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். அதே நேரம் நம்ம இந்த மிட் கேப் நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ரெக்கவரி. ஆக்சுவலி நேற்றுக்கு பெரிய சரிவை சந்திச்சது, இன்னைக்கு பெரிய கேப் டவுன். ஆனா முடியும் போது எப்படி முடிஞ்சது, நேற்றைய முடிவு விலையை விட ஒரு வலிமையான கிட்டத்தட்ட ஒரு அரை சதவீதத்துக்கான ஒரு ஏற்றத்துல முடிஞ்சிருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். இது வந்து மிட் கேப்கான ஒரு நிலவரம். ஸ்மால் கேப்பும் நேற்று அடி அடி பின்னி எடுத்து இறக்கிட்டாங்க. ஸோ அதுவும் வந்து இப்போ என்ன பண்ணிருக்கு, ஓரளவுக்கு ரெக்கவரி ஆகி நிற்கிது. இன்னும் பெரிய ரெக்கவரின்னு சொல்ல முடியல, பட் அந்த விழுந்த வீழ்ச்சிக்கான ஒரு பவுன்ஸ் இருக்கு. ஆனா mid cap is looking stronger than the small cap அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதான் ஓவராலா செக்டார் வைஸுக்கான நிலவரம்.
Okay sir. So gold silver பத்தியும் அப்படியே சொல்லிடுங்க சார். கோல்டு சில்வர் தான் இப்ப வந்து ஹாட்டா வந்து போயிட்டு இருக்கு. நல்லா திடீர்னு வந்து இப்போ ரெண்டு டைம் வந்து ஏறி ஏறி இறங்கி ரொம்ப வந்து பாடாப்படுத்திட்டு இருக்கு அப்படின்ட்டு நிறைய நியூஸஸ்லாம் இருக்கு. அதோட நிலவரம் என்ன சார்?
ஸோ கோல்டு பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அது அந்த நாலாயிரம் புள்ளிக்கு அருகாமையில் வர இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஒரு அவுன்ஸ் அதனுடைய விலை. கீழே இறங்கி வந்த போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரேஞ்சில் இருந்து ரீபவுண்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த இடத்துல இப்போ இதனுடைய நிலைமை என்ன அப்படின்னா கீழே மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ஒரு சப்போர்ட்டா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். மேலே அப்படின்னு பார்க்கும்போது நாலாயிரத்தி நூறு இதான் அதனுடைய ரேஞ்ச். இப்போ ஆக்சுவலா உச்சமாக அது தொட்டது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நாலாயிரத்தி முந்நூத்தி எண்பத்தோரு டாலரை தொட்டிருக்கு ஒரு அவுன்ஸ் விலை இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல. ஆனா இப்போதைக்கே அது வந்து ஒரு பக்கவாட்டு நேரில் இருக்கு. ஒரு நாள் ஏறுது, ஒரு நாள் இறங்கு. நீங்க நியூஸ் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா குழம்பி போயிடுவீங்க. ஆனா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மேலையும் பெருசா ஏறாம கீழையும் பெருசா ஏறாம கடந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு நாளா ஒரு மூணு சதவீதம் அளவுக்கு இடையே மேலே கீழேயும் வந்துட்டு இருக்கிறத பார்க்கிறோம். அதனால ஒரு நாள் ஏற்றம், ஒரு நாள் இறக்கம், ஒரு நாள் ஏற்றம் சொன்னாலும் கூட பெரிய மாற்றம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதான் நம்ம தகவலா எடுத்துக்கணும். இந்த மாதிரி பெரிய மாற்றம் இல்லாமல் நிகழும் போது அடுத்தமா என்ன நடக்கலாம்? ஒரு பெரிய நகர்வுக்காக காத்திருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த பெரிய நகர்வு மேலையா கீழேயா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இருந்தாலும் நான் சொல்லிட்டு இருக்கிற ரேஞ்ச் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்றது சப்போர்ட் லெவலாகவும், நாலாயிரத்தி நூறு அப்படின்றது இப்போதைக்கு தங்கம் ரெசிஸ்டன்ஸ் லெவலாகவும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல. ஒருவேளை நீங்க இங்க டொமஸ்டிக் மார்க்கெட்ல எம்சிஎக்ஸ்லயும் என்ன நடக்குது அதுதான் பிரதிபலிக்கும், அதே தான் பிரதிபலிக்கும். இங்கேயும் எம்சிஎக்ஸ்லயும் ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் சுத்திக்கிட்டு இருக்கு, ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளாக சுத்திக்கிட்டு இருக்கு. இதுல என்ன விசேஷம்னா, அடுத்த கட்ட இறக்கம்னு வந்தா ஒரு கணிசமான மிகப்பெரிய இறக்கங்கள் தங்கத்துல வரலாம்ன்றதும் நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். ஏன்னா எம்சிஎக்ஸை பொறுத்த வரைக்கும் அது இப்ப ஏறி இருக்கிற அந்த ஏற்றம்ன்றது கொஞ்சம் ஒரு அதிகமான வலு இல்லாமல் ஏறிய ஏற்றமா இருக்கு. இந்த இந்த வீழ்ச்சிக்கு பிறகு, அதாவது வீழ்ச்சின்னு சொல்லும்போது பத்து கிராம் தங்கம் இருபத்தி நாலு கேரட் வந்து ஒரு லட்சத்தி ப பதினெட்டாயிரம் வரைக்கும் கீழே விழுந்துட்டு இப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரம், ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி எண்ணூறு அப்படின்னு ரெக்கவரி ஆயிருக்கு. இந்த ரெக்கவரி தாக்கு பிடிக்குமா அப்படின்றத பார்க்கணும். அந்த ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி ஐநூறுன்றது மிகப்பெரிய எம்சிஎக்ஸ்ல இது வந்து நம்ம ஃபியூச்சர்ஸ் கான்ட்ராக்ட் பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அதுல இருபத்தி ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி எழுநூறு மிகப்பெரிய வலிமையான தடை. அது தாண்டலை அப்படின்னு சொன்னா தங்கம் கீழ் நோக்கி ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வெள்ளி வந்து கொஞ்சம் வித்தியாசமா தான் நகர்ந்துட்டு இருக்கு. தங்கத்தோட நகருக்கும் வெள்ளியோட நகருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குதா அப்படின்னா டெஃபினெட்லி எஸ். இப்போ சில்வர் வந்து தங்கம் மாதிரியே தான் சைடுல தான் போயிட்டு இருக்கு. ஆனா அதுல வியாபாரம் வந்து கம்பேரிட்டிவ்லி பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா வியாபாரம் நடக்கிறது. அது மட்டும் இல்லாம ஒருவேளை ரெக்கவரி அப்படின்னு வந்துச்சுன்னா வெள்ளி வந்து நாற்பத்தி ஒன்னு புள்ளி நாலு டாலர் இதான் அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவல். இப்போ எங்க ட்ரேட் ஆயிட்டு இருக்குன்னா நாற்பத்தி எட்டு புள்ளி நாலு. இன்னும் ஒரு டாலர் தாண்டிடுச்சு மேல அப்படின்னு சொன்னா அங்கிருந்து கிட்டத்தட்ட ரெண்டு டாலர் ஜம்ப் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். அப்படி ஒரு ஜம்ப் ஆச்சுன்னா அது வந்து பழைய உச்சத்தினுடைய அருகாமையில், அங்க போக முடியாது, அங்க நிறைய செல்லிங் வெயிட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ எங்க போ அங்க போனா செல்லிங் கண்டிப்பா வரும். ஒருவேளை இது வரைக்கும் விற்காதவங்க இந்த ஒரு ஏற்றம் வந்தால், அதாவது ஐம்பத்தி ஒரு டாலருக்கு போய் ஒரு அவுன்ஸ் வெள்ளி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஐம்பத்தி ஒரு டாலரை டச் பண்ணிச்சுன்னா கொஞ்சம் ப்ராஃபிட்டை புக் பண்றது நல்லது.
Okay sir. So மார்க்கெட்ல வந்து என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத சார் வந்து சொல்லிட்டாரு. பொறுத்திருந்து பார்ப்போம், நம்ம வந்து இருபத்தாறு நோக்கி வரும் வாரங்கள்ல போகுமா அப்படின்றத. சார், நம்மளோட அடுத்த கிளாஸஸ்லாம் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது இல்லை சார், பேசிக்ல இருந்து அது என்னென்னு சொல்லிடுங்க சார்.
ஆமா, சண்டே அன்னைக்கு பேசிக்ஸ் ப்ரோக்ராம் இருக்கு, பேசிக்ஸ் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட். இதை பார்க்குற நேயர்கள் நண்பர்கள் எல்லாருமே தங்கள் குடும்ப உறுப்பினர்கள், நெருங்கிய சொ சொந்தங்கள் எல்லாருக்கும் இதை பங்கு சந்தை பற்றி முறையாக கத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் கொடுங்க. நீங்களும் அவங்கள கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்க. அடுத்து சந்தைக்குள்ள இருக்கிறோம் சார், இன்னும் சரியான ஒரு போர்ட்ஃபோலியோ தயார் பண்ணலை, ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு பிளான் இல்லை, ஸோ ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஏதாவது ஒரு இன்கம் எடுக்கலாம்னாலும் சரியா படலை அப்படின்றவங்க எல்லாருமே இந்த ரெண்டாவது வகை பயிற்சி வகுப்பு master the stock market program, இது இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு மண்டே டு ஃப்ரைடே நான்கு வார காலம். இந்த பயிற்சியில அவங்க வந்து தாங்களாகவே தே நிறுவனங்களை தேர்வு பண்ணி எந்த விலைக்கு வாங்கலாம் விற்கலாம்னு முடிவெடுக்கக்கூடிய அனலிஸ்டாக, ஃபண்டமெண்டல் டெக்னிக்கல் அனலிஸ்டாக மாறுவாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து இன்னும் ஒரு வாரம் கழிச்சு ஆரம்பிக்கிறது. இந்த நிகழ்ச்சியை ஒட்டி அடுத்த நிகழ்ச்சியும், அதாவது எஸ்எஃப்எல் என்று சொல்லக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட் ஃபார் லிவிங் ப்ரோக்ராமும் ஆன் the cards.
Okay sir. So இந்த கிளாஸஸ்லாம் வந்து கண்டினியூஸாக வரப்போகுது. நீங்கள் உங்கள் நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த கிளாஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிளாஸ் டீட்டெயில் தெரிய ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து கிளாஸ் டீட்டெயில் வேணும்னு கேட்டால் இம்மீடியட்டாக அனுப்பிச்சிருவாங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.